தாம்பரத்தில் மிக பிரம்மாண்டமாக நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் எம். யாக்கூப் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் எம்.எச். ஜவாஹிருல்லா எம்எல்ஏ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னிய அரசு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் ஹுசேன் அவர்கள் தொகுப்புரையாற்றினார்கள். தலைமை கழக பேச்சாளர் சலீம்கான், தமுமுக மாவட்ட செயலாளர் பரூக் அகமது, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் ஷபிபுல்லா ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆதிமாறன், செங்கல்பட்டு மாவட்ட அரசு காஜி பஜ்லுல் ஹக்தாவுதி, மாநில அமைப்பு செயலாளர் மாயவரம் ஆமீன், மாநில செயலாளர் சிவகாசி முஸ்தபா, மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் புழல் ஷேக், தலைமை பிரதிநிதி அச்சிரப்பாக்கம் எஸ்.எம். ஷாஜகான், தாம்பரம் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் எம்.கே. நாகூர்கனி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபினேசர், மதிமுக மாவட்ட செயலாளர் மாவே மகேந்திரன், திமுக மாவட்ட கழக பிரதிநிதி குறிஞ்சி ப. சிவா, 50வது வார்டு திமுக வட்ட செயலாளர் ஜீவன், திமுக மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் டாக்டர் கிருத்திகா தேவி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் என். ஷாஜகான், 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புசிரா பானு நாசர் எம்.சி., திமுக மாவட்ட மகளிர் அணி தொண்டர் அணி துணை அமைப்பாளர் எம். கல்யாணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட துணை செயலாளர் ஓகேன் அப்துல் காதர், ஷாகுல் ஷமீது, பம்மல் முகமது யூனுஸ், கபீர்கான், ஜமால், மன்சூர் அலிகான் மற்றும் தாம்பரம் மத்திய பகுதி நிர்வாகிகள், தாம்பரம் கிழக்கு பகுதி நிர்வாகிகள், தாம்பரம் மேற்கு பகுதி நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக தாம்பரம் மத்திய பகுதி தலைவர் ஜலாலுதீன் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.